Manapparai அருகே இலவச பஸ் பாஸ் இருந்து மாணவ மாணவிகளை பேருந்தில் ஏற்ற மறுத்த அரசு பேருந்து நடத்துனர். இது குறித்தான வீடியோவை வெளியிட வேண்டாம் என சமூக ஆர்வலர் ஒருவரிடம் போக்குவரத்து கழக அதிகாரி ஒருவர் கெஞ்சி பேசும் ஆடியோ வலைதளத்தில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. திருச்சி மாவட்டம் துவரங்குறிச்சியிலிருந்து பள்ளி கல்லூரி மாணவர்கள் பயணம் செய்ய ஏதுவாக காவல்காரன்பட்டி, உசிலை ஊரணி, கொட்டப்பட்டி வழியாக திருச்சி வரை செல்லும் அரசு பேருந்து இன்று காலை கொட்டப்பட்டி வரும்போது அங்கு காத்திருந்த பள்ளி மாணவர்களை ஏற்றிச் செல்லவில்லை. இது சம்பந்தமாக அப்பகுதியில் இருந்த சமூக ஆர்வலர் வெங்கடேசன் என்பவர் நடத்துனர் பாண்டியனிடம் பள்ளி மாணவர்களை ஏற்றிச் செல்லுமாறு கூறியுள்ளார். இதற்கு மறுப்பு தெரிவித்த நடத்துனர் பாண்டியன் என்பவர் இலவச பஸ் பாஸ் வைத்திருப்பவர்கள் இந்த பேருந்தில் செல்ல அனுமதி இல்லை என கூறி மாணவர்களை ஏற்றாமலேயே சென்றுவிட்டார். இது குறித்து போக்குவரத்து துறை உயர் அதிகாரியிடம் பஸ் நிறுத்தம் முன்பு உள்ள தனது கடை சிசிடிவி கேமராவில் பதிவான வீடியோ ஆதாரத்துடன் சமூக ஆர்வலர் வெங்கடேசன் புகார் செய்தார். இதனை அடுத்து சம்பந்தப்பட்ட நடத்துனர் பாண்டியனுக்காக பரிந்து பேசி வீடியோ வெளியிட வேண்டாம் என துவரங்குறிச்சி அரசு போக்குவரத்து கழக கிளை மேலாளர் ஆரோக்கியராஜ் சமூக ஆர்வலர் வெங்கடேசனிடம் மிகவும் கெஞ்சி பேசிய ஆடியோ மற்றும் வீடியோ சமூக வலைதளத்தில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் சம்பந்தப்பட்ட அரசு பேருந்து அரசு பஸ் பாஸ் பெற்ற மாணவர்கள் பள்ளி கல்லூரிக்கு செல்ல வசதியாக குறிப்பிட்ட வழித்தடத்தில் சென்று வர இயங்கி வருவது குறிப்பிடத்தக்கது.
சார் வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்கள்.
வணக்கம் சார், பிஎம் தான் பேசுகிறேன். இந்த ஸ்கூலில் கொஞ்சம் பார்த்து செய்யுங்க சார்.
ஆ சொல்லுங்கள் சார்.
இந்த ஒரு தடவை நான் இப்போ அவன் மேலே நடவடிக்கை தானே எடுக்கணும். கொஞ்சம் பார்த்து
சரிங்க சார். நீ என்ன சொல்லலாம் சார், என்ன செய்யலாம்னு சொல்கிறீங்க சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள்.
நீங்கள் நீங்கள் பார்த்து முடிவு பண்ணிக்கங்க. நான் இனிமேல் நிறுத்தி ஏற்ற சொல்கிறேன்.
நான் என்ன இல்லை நான் நான் என்ன முடிவு பண்ணு சொல்லுங்கள் சார்.
ஏ நான் ஏற்றி விட சொல்கிறேன், நிறுத்தி ஏற்றி விட சொல்கிறேன், ஏற்றிட்டு போக சொல்கிறேன், சத்தம் போட்டு விட்றேன் அவனை.
இல்லை இல்லை சார், இப்போ நம்ம டெப்போவில் மொத்தம் எத்தனை வண்டி சார் ஓடுது?
ஐம்பது வண்டி ஐம்பத்தி ரெண்டு வண்டி ஓடுது சார்.
ஐம்பத்தி ரெண்டு வண்டிக்கு பஸ் பாஸ் செல்லுமா இல்லை செல்லாத வண்டி எது சார் எதுவும் இருக்கா?
சரி, இல்லை இல்லை, அது இருக்குது. மொபசல் வண்டி அங்கே ஓடுற இன்டீரியரில் போகிற வண்டியெல்லாம் ஏற்றி தான் போகணும். அது ஸ்கூலுக்கு தான் ஓடுது.
இல்லை இல்லை நான் அப்படி கேட்கல அப்படி கேட்கல சார்.
அதை விட
ஐம்பத்தி ரெண்டு பஸ்ஸில் ஒரு பத்து பஸ்ஸு வந்து நான் ஸ்டாப்பாக இருக்கும், அதுக்கு செல்லாமல் கூட இருக்கலாம்.
இல்லை இல்லை, மொபசல் லாங் வண்டி இருக்காது, மதுரை இதெல்லாம் இருக்காது, அதெல்லாம் இருக்குது சார்.
நான் மறுப்பு தெரிவிக்கல. ம் ம் ஓகே.
இந்த வண்டி ஸ்கூலுக்கு ஓடின வண்டி தான் சார்.
இப்போ இந்த வண்டிக்கு சார் இந்த இல்லை இந்த வண்டி ஸ்கூலுக்கு வர இந்த வண்டி ஸ்டாப் இருக்கு இருக்கு ஏற்றலாமா ஏற்றக்கூடாதா சார்?
ம் ஏற்றலாம் ஏற்றலாம் ஏற்றலாம்.
அப்புறம் ஏன் சார் அவர் வந்து செல்லாது நீங்கள் எங்கே வேணால் கம்ப்ளைண்ட் சொல்கிற காரணம் என்ன சார்? அவர் அட்லீஸ்ட் அந்த சீட்டோட இறங்கினாரா பார்த்தீங்களா? அதை கவனிச்சிங்களா வீடியோவில்?
ஆமாம், பார்த்தேன் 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 பார்த்தேன்.
பார்த்தீங்களா சார்?
நான் ரிப்போர்ட் அனுப்பி விட்றேன்.
இல்லை பார்த்தீங்களா? நீங்கள் சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள் சார்.
நான் பார்த்துட்டேன். நீ நீ
என்னோட குழந்தை இல்லை, உங்கள் குழந்தை இல்லை சார், பப்ளிக் நான், சரிங்களா?
சரி சரி சரி, அதைத்தான் சொல்கிறேன் நானும்.
என்னோட மனங்க ஆதங்கத்தில் தான் நான் உங்களுக்கு இப்போ புகாரை தெரிவித்தேன். உண்மை.
இல்லை இல்லை, நீங்கள் சொன்ன உடனே நான் அதை பார்க்க பார்த்துட்டேன்.
ஆ ம்
எங்கள் டிஎம்கிட்ட சொல்லிட்டேன். எங்கள் டிஎம் கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணி பண்ணி சத்தம் போட்டு விட்ருக்காரு.
ம் ம் ம்
எங்கள் கமர்ஷியல்கிட்ட சொன்னேன், ரிப்போர்ட் அனுப்பி விடுங்கிறாரு. நான் ரிப்போர்ட் அனுப்பி விட்றேன்.
ம்
ஃபுல் ரிப்போர்ட் அனுப்பி விட்றேன், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் ம்
சரி பார்த்துக்குங்க, நீங்கள் பார்த்து எதாவது செய்யுங்க. நான் நீங்கள் வெளியே இது பண்ணாமல் இருங்க, நான் ரிப்போர்ட்டை நடவடிக்கை எடுத்துறேன்.
இல்லை என்ன செய் இல்லை சார் என்ன இல்லை சார் என்ன பண்ணு சொல்லுங்க, என்னன்னு சொல்லுங்க சார்.
அவனை நான் அவங்க அவங்க அவங்கள நிறுத்தி ஏற்ற சொல்லி நான் க அட்வைஸ் பண்ணி அனுப்புகிறேன், திட்டி அனுப்புகிறேன், செஞ்சு தரேன்.
சரி, இப்போ நான் என்ன பண்ணணும் அப்போ?
நீங்கள் வேறு எதுவும் ப்ராப்ளம் இது பண்ணாமல் மீடியாவுக்கு வெளியே வராமல் இருங்க. நான் ரிப்போர்ட் நடவடிக்கை எடுத்துடுறேன். நான் வச்சு
என்ன சார்?
நான் ரிப்போர்ட் அனுப்பிடுறேன் சார் உங்களை.
என்ன சார் ஒரு ஹையர் ஆஃபீஸர் நீங்களே இப்படி சொன்னால் எப்படி சார்? ஒரு பாருங்களேன், இது ஒரு முன்னாள் இல்லை சார், நான் பார்த்து என்ன செய்யணும்னு சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க சார்.
இல்லை சார், நான் சரி பார்த்து செய்யுங்க சார். அது மட்டும் ம் ம் சார், நீங்கள் பார்த்து முடிவு பண்ணிக்கோங்க. அதுக்கு மேலே நான் ஒன்றும் சொல்லலை. எங்கள் டிஎம் கமிஷனர்ட்ட சொன்னேன், ரிப்போர்ட்டை போடுனாரு. இந்த பேப்பர்லாம் எடுத்து வச்சுட்டேன், எழுதிக்கிட்டு இருக்கேன்.
ஆ ஆ நீங்கள் சார் நீங்கள் சார் அவரு சார் நான் கதிர் இப்போ இன்னைக்கு டியூட்டில் இருந்த ஒரு பேர் தான் கேட்குறேன் சார்.
நான் நடவடிக்கை எடுத்துட்றேன், அட்வைஸ் பண்ணிடுறேன். கதிர்வேலன் நல்ல பையன், அந்த பையன் கரெக்டாக பண்ணியிருக்கான், இவன் பண்ணியிருக்கான்.
இன்னைக்கு டியூட்டில் இருந்த பேர் யார்?
ஆமாம், பாண்டியன் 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 அவர் ஆப்போசிட் ஒரு பையன் வருவாப்படி, அந்த பையனும் ஒன்றும் பிரச்சனை.
பாண்டியன் தானே? ஆ சொல்கிறேன். அவர் ஏத்தன்னு ஒத்துக்கிட்டாரா ஒத்துக்கலையா?
ஏற்றுறேன்னு ஏற்றுறேன்னு ஒத்துக்கிட்டாரு, இனிமேல் ஏற்றிக்கிறேன்னு சொல்லிட்டாரு. நான் கூப்பிட்டு கண்ணா பின்னான்னு திட்டி விட்டேன் ஃபோனில் கூப்பிட்டு.
ஆ அப்புறம் பஸ் பாஸ் எல்லாம் ஏன் சார் சொன்னார் என்கிட்ட?
அவர் ஏதோ சொல்லிவிட்டேன், அந்த அளவுக்கு லூஸ் பையன் அப்படி இப்படின்னு கத்த போனேன்.
அப்படியா?
பிடிச்சி கண்ணாபின்னான்னு திட்டி விட்டேன். ஏன் அது மொதல் இங்கே காவக்காரப்பட்டியிலேருந்து ஆனாம்பட்டி, சாம்பட்டி, உசில ஊரணி வழியாக மணப்பாறை வழியாக தியாசரால எல்எஃப் டிக்கெட் ஏற்றிட்டு வரோம்.
ஆ ஆ ம் ம்
ஏற்றிட்டு வந்து இறக்கி விட்டுட்டு திரும்ப கொட்டப்பட்டி போய் கொட்டப்பட்டியிலேருந்து காலேஜ் டிக்கெட் ஏற்றிட்டு ஃபுல்லாக காலேஜ் டிக்கெட் தான் போவோம்.
ம் ஆமாம் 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 ம் ம் ம்
அது அது அதுக்கு தான் ஓடுற வண்டி, புரியுதுங்களா? காலையில் அது நேர்வழி விராலிமலை போ போனது, திருச்சி போனது கட் பண்ணி இதுக்கு தான் நாங்கள் சர்வீஸ் பண்ணியிருக்கோம்.
ம் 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 ம்
அந்த பக்கம் டேரெக்ஷனே மாற்றி விட்ருக்கோம்.
ம் ஆ ஆ ம் ம்
அது ஃபுல்லாக இங்கே ஏறி அங்கே ஏறி அங்கே ஏறி அங்கே ஏறி அது ஒம்பது ஐம்பதுக்கு தான் போய் சேரும்.
ம் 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 ம்
திருச்சிக்கு ஒம்பது ஐம்பதுக்கு தான் போய் சேரும் காலேஜ் பிள்ளைகளை இறக்கி விட்டு. அந்த சர்வீஸே அதுக்கு தான் பண்ணியிருக்கு.
ம்
அது அவன் செஞ்சது தப்பு, கண்ணாமண்ணா பிடிச்சி திட்டி விட்டேன், பண்ணிக்கிறான்.
ம் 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 சரிங்க சார், நீங்கள் துறை ரீதியாக நடவடிக்கை எடுங்க, நான் ஃபாலோ பண்ணிக்கிறேன் சார் சம்மந்தமாக.
அதுக்கு தான் கேட்டேன் நான். ம் அவன் இனிமேல் ஏற்றுவான்.
ம் நீங்கள் துறை ரீதியாக நடவடிக்கை எடுங்க, நான் ஃபாலோ பண்ணுறேன் சார்.
நான் அவனுக்கு நடவடிக்கை அவன் நடவடிக்கை நான் இது பண்ணிடுறேன், கூப்பிட்டு.
நீங்கள் எடுங்க, நீங்கள் எடுங்க, நான் ஃபாலோ பண்ணுறேன், ஒன்றும் பிரச்சனை. நானும் பேசியிருக்கேன் உங்கள் டிபார்ட்மெண்ட் மேலே வரைக்கும் பேசியிருக்கேன்.
ம் ம் அவன் என்ன லூஸ்தனமாக பேசக்கூடாதுல்ல, அது தப்பு இல்லை.
பார்ப்போம் என்ன பண்ணுறேன்னு பார்ப்போம். ம் உங்கள் சார் உங்கள் உங்கள் துறையோட மினிஸ்டருக்கும் ஃபோன் அடித்தேன், ஃபோன் இப்போ எடுக்கலை.
ம் ம்
நான் அவர்கிட்டே கேட்டேன் சார், நம்ம டிபார்ட்மெண்ட்டில் நம்ம இப்படிலாம் எதுவும் ஆர்டர் போட்டிருக்கோமா சார், இப்படிலாம் நடத்தணும் வச்சிருக்கோமா சார், நான் கேட்கலான்னு தான் இருக்கேன்.
ம்
என்னோட மனக்குமுறல் அதிகம், நான் பேசுகிறேன் சார். நீங்கள் விட்டுத்தான்னு சொல்லி என்ன இதில் சொல்றீங்கன்னு தெரில, எனக்கு ஒன்றும் புரியல. நான் என்ன பண்ணணும்னு எதிர்பார்க்குறீங்கன்னு தெரில.
இல்லை நான் நடவடிக்கை சார் சார் நான் அவனை நடவடிக்கை எடுத்துடுறேன் சார், அதில் ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது.
ம்
நான் எடுத்தே ஆகணும்.
ம்
நீங்கள் இப்போ சொன்னதுக்கு கம்ப்ளைண்ட்டுக்கு நான் எதுக்கு உங்கள்கிட்ட கேட்டேன்? நான் நடவடிக்கை எடுத்துட்றேன்.
ம் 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 ம்
ஆமாம், அது கமர்ஷியல்கிட்ட பேச நீ ரிப்போர்ட் எழுதி அனுப்பிவிடுன்ட்டாரு.
ம் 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 ஓகே ஓகே ஓகே
அனுப்பிவிட்டேன், நான் நடவடிக்கை எடுத்துட்றேன். நான் இனிமேல் ஏற்ற சொல்லிடுறேன். அதுக்கு தான் நான் உங்கள்கிட்ட சொல்ல வரேன், வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் இது மேலே இது பண்ண வேணாம், நான் ஏற்ற சொல்லிடுறேன். இனிமேல் ஏற்றாமலாம் போக மாட்டேன்.
சார். எப்படி சார் மேலே பண்ணாத பண்ண பண்ணினதுக்கப்புறம் பண்ணாத பண்ண எப்படி சார் நான் என்ன பண்ணுறேன்? அப்போ கூட்டு ஒருத்தர்டையும் இப்போ சார் நான் சொன்ன தப்புன்னு சொல்லட்டுங்களா, என்ன சொல்லட்டும் சார்?
வேணாம் சார். சார் ஐயோ நான் நடவடிக்கை எடுத்துறேன்னு சொன்னேன்.
சரி ஓகே, நீங்கள் நடவடிக்கை ஃபாலோ பண்ணுறேன் sir.
ஓகேயா? ஆ right sir, right. நான் அனுப்பி விட்றேன்.
Okay okay thanks.
நான் அவன் வேறு வழி இல்லை, நான் சொல்லிட்டேன், எழுதி அனுப்ப சொல்லிட்டாங்க, அனுப்பி விட்றேன்.
Okay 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 ம் ம் ஓகே, ஃபாலோ பண்ணுறேன் சார்.
நாளையிலேருந்து வண்டியை நிறுத்திடுறேன், சொல்லி அனுப்புகிறேன். அதுக்கு ஆ okay okay, அதுக்கு தான் தகவல் சொல்லலான்ட்டு வேறு ஒன்றும் இல்லை.
Okay okay okay.